பட்டியல் வெளியேற்றத்தை இந்த தமிழ் குடிகளான மண்ணின் மக்களான மருதநில குடிகளுக்கு வழங்க வேண்டும் என்று கூறி தங்களுடைய ஆதரவை நல்க வந்திருக்கின்ற நாம் தமிழர் கட்சிக்கும் நாங்கள் நன்றிகளை சொல்லி வருக வருக என்று வரவேற்பதோடு இப்பொழுது முறையாக ஆர்ப்பாட்டத்தை துவங்குகிறோம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், பட்டியல் வெளியேற்ற ஆர்ப்பாட்டம், பட்டியல் வெளியேற்ற ஆர்ப்பாட்டம், போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம். தேவேந்திர குல வேளாளர்களின், தேவேந்திர குல வேளாளர்களின் பட்டியல் வெளியேற்ற ஆர்ப்பாட்டம், பட்டியல் வெளியேற்ற ஆர்ப்பாட்டம். மத்திய அரசு, மாநில அரசு, மத்திய அரசு, மாநில அரசு, தேவேந்திர குல வேளாளர்களின், தேவேந்திர குல வேளாளர்களின் நீண்ட நாள் கோரிக்கையான, நீண்ட நாள் கோரிக்கையான பட்டியல் வெளியேற்ற, பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை நிறைவேற்று, கோரிக்கையை நிறைவேற்று. கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். காலம் கடந்தும் அரசுகளை, காலம் கடந்தும் அரசுகளை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். நிறைவேற்று, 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 நிறைவேற்று. மருத நில மன்னர்களின், மருத நில மன்னர்களின் பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை, பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை காலம் கடத்தாமல் நிறைவேற்று, காலம் கடத்தாமல் நிறைவேற்று. சேர சோழ பாண்டியராய், சேர சோழ பாண்டியராய் ஆண்ட குடி எங்கள் குடி, ஆண்ட குடி எங்கள் குடி. இருட்டடிப்பு செய்யாதே, இருட்டடிப்பு செய்யாதே. சேர சோழ பாண்டியர் மரபினரை இருட்டடிப்பு செய்யாதே, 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 செய்யாதே. மரபுமிகு மன்னர்களின், மரபுமிகு மன்னர்களின் மானமிகு உரிமையை, மானமிகு உரிமையை மனசாட்சி இன்றி அளிக்காதே, மனசாட்சி இன்றி அளிக்காதே. மத்திய அரசு, மாநில அரசு, மத்திய அரசு, மாநில அரசு, மன்னர் குடி மன்னர்களை, மன்னர் குடி மன்னர்களை பட்டியலில் இருந்து வெளியேற்று, பட்டியலில் இருந்து வெளியேற்று, வெளியேற்று, வெளியேற்று. தேவேந்திரகுல வேளாளர்களை பட்டியலில் இருந்து வெளியேற்று. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், பட்டியல் வெளியேற்ற ஆர்ப்பாட்டம். போராட்டம் இது போராட்டம், தேவேந்திரர்களின் போராட்டம். மத்திய அரசு, மாநில அரசு, மத்திய அரசு, மாநில அரசு, தேவேந்திரகுல வேளாளர்களின், தேவேந்திரகுல வேளாளர்களின் நீண்ட நாள் கோரிக்கையான, நீண்ட நாள் கோரிக்கையான பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை நிறைவேற்று, கோரிக்கையை நிறைவேற்று.